சார், 3 வயது சிறுமி வந்து இன்று
காய்ச்சல் பாதிப்புகள்ங்கிறது இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளில் மட்டும் இல்லை, எப்பவும் 365 நாள் இருக்கிற ஒன்று தான். அதனால் இன்னைக்கு இறந்தது ஏதோ ஒரு தினந்தோறுமான இறப்புகள் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற ஒன்று. என்றாலும் இந்த சிறப்பு காய்ச்சல் என்கின்ற வகையில் எந்த காய்ச்சலும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் டெங்கு மாதிரியான அந்த பாதிப்புகளே மிக பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது. நாளொன்றுக்கு டெங்கு பாதிப்புகள் ஒரு 25-30 என்கின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இறப்புகளை பொறுத்தவரை மிக மிக குறைவு. காய்ச்சலினால் ஏற்படுகிற இறப்புகள் எதை ஒட்டி வரும்னா, ஒன்று காய்ச்சல் பாதிப்புகள் வந்த உடனே குழந்தைகளுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வீட்டிலேயே வைத்து சிகிச்சை பெறுவது, மருத்துவர்களின் ஆலோசனைகள் பெறாமல் சிகிச்சை பெறுவது, அது ஒரு பெரிய அளவில் தீவிரம் அடைந்ததற்கு பிறகு மருத்துவமனைகளை நாடுவது, அந்த மாதிரியாக இல்லாமல் காய்ச்சல் பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் உடல்நல குறைவுகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக இப்போதான் எல்லா இடத்துலையும் மருத்துவ வசதிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 8713 துணை சுகாதார நிலையங்கள், 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 300க்கும் மேற்பட்ட வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா மருத்துவமனைகள், 36 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், 2 சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள், இப்படி ஏராளமான மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தனியார் மருத்துவமனைகளும் இன்னைக்கு அது ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் சிறப்பான சேவையை, மருத்துவ சேவையை செய்து வருகிறார். எனவே மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெறாமல் வீடுகளிலேயே தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று அது முற்றிய நிலையில் உயிர் போகும் நிலையில் மருத்துவமனைகளுக்கு வருவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது பூங்காக்கள் வந்து சமூக விரோதிகளின் புகலிடமாகவும் மாறிடக்கூடாதுங்கிறதால் தான். இது இப்போ எல்லாருமே காலையில் நடக்கிறவங்க பெரும்பகுதியாக 8:30 9 முடிச்சிடுவாங்க. 10 மணிக்கு மேலே பூங்காவில் எந்த பூங்காவிலையும் அந்த நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. அது மாதிரி ராத்திரியிலையும் 8 மணிக்கு மேலே பூங்காக்கள் பயன்படுத்துவதில்லை. அதனால் அது வேறு மாதிரியான சமூக விரோத புகலிடமாக பூங்காக்கள் மாறிடக்கூடாது, இன்னொன்று பராமரிப்பும் முறையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கால நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்றைக்கு பொதுமக்களால் பெரிய அளவில் வரவேற்கப்படும் செய்து கொண்டிருக்கிறது.
சார், பனிக்கால இந்த சிறப்பு மருத்துவ முகாம்
இந்த பூங்காக்களுக்கு அருகில ஒரு நிமிஷம், பூங்காவுக்கு அருகில.
நோயாளிகள் உறவினர்கள் மருத்துவமனைகளிலேயே தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இல்லாத மருத்துவமனைகளில் அங்கே ஏற்பாடு பண்ணிக்கலாமே தவிர வெளியில் வர்றவங்க பூங்காவில் தங்கறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யக்கூடாது. பொது இடங்களில் அது இந்த மாதிரி பொழுதுபோக்கு இடங்களில் பொதுமக்களை தங்குவதற்கு அனுமதிப்பது என்பது சரியாக இருக்காது.
சார், பனிக்காலத்தில் இப்போ சிறப்பு மருத்துவ முகாம் எவ்வளோ இடத்துல நடக்கும்? எவ்வளோ இடங்கள்ல பனிக்கால சிறப்பு?
சிறப்பு மருத்துவ முகாம்கள் ஒன்றும் இல்லைங்க, தேவைப்பட்டால் நடத்துவோம். அது குறிப்பாக இப்போ வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பாக மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்மையில் ஏற்பட்ட அந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்ட பகுதியில் வந்து லங்ஸுக்கான அந்த நுரையீரலுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு 3 நாள் அங்கே நடத்தியிருக்கிறோம். இப்போவும் திரும்ப வேணும், ஒரு ஜென்ரல் கேம்ப் ஒன்று போடணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ உடனடியாக டிஎம்எஸ்கேல சொல்லி வர ஞாயிற்றுக்கிழமை அந்த இடத்துல ஒரு பர்மனெண்ட் கேம்ப் வந்து ஞாயிறு திங்கள் 2 நாள் 3 நாள் தேவை இருந்தாலும் அந்த லங் ஸ்பெஷாலிட்டி கேம்ப்பு வந்து நடத்துறதுக்கு இப்போ சொல்ல போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து அங்கே நடத்துவாங்க. ஒரு 2-3 நாள் அந்த பகுதி மீனவ குடியிருப்பு பகுதி மக்கள் தங்களுடைய உடல் நலனை, குறிப்பாக அந்த நுரையீரல் பரிசோதனைகளை முழுமையாக செய்து கொள்வதற்கு இன்றைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது.
கோயம்பேடுக்கும்.
இருக்கிறாங்க, அவங்க கேளுங்களேன்.